ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் அன்பின் தேவனே, அப்பா, இந்த நாளை காணச் செய்த உமது கிருபைக்கு நன்றி. ஏசப்பா, இன்று நான் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு காரியங்களிலும் உம்மையே முன்னிறுத்துகிறேன். நீர் பெரியவர், பெரிய காரியங்களை செய்வீர். உமது கரம் இன்றைய நாளில் அற்புதங்களும் அடையாளங்களையும் நடப்பிக்கும் என்று விசுவாசிக்கிறேன். தேவனே, என் வாழ்வில் இருக்கும் பிரச்சனைகள், தடைகள் பார்த்து நான் சோர்ந்து பலவீனம் அடையாமல் ஞானத்தோடு உமது நாமத்தையும் உமது வசனத்தையும் சொல்லி அவற்றை மேற்கொண்டு ஜெயித்து புது பலனடைய உதவும். எந்த இன்னல்களும் என்னையும் என் குடும்பத்தையும் ஒன்றும் செய்ய முடியாது. என் தகப்பனாகிய நீர் எங்களுக்காக எங்களை சுற்றிலும் உமது இரத்த கோட்டை அமைத்து பாதுகாக்கிறீர். எங்களுக்கு எதிராக யுத்தம் செய்கிற பிசாசானவனுக்கும் மனிதர்களுக்கும் எதிராக நான் அல்ல, நீரே எனக்காக யுத்தம் செய்வீர். இந்த நாள் எனக்கு சமாதானமும் சந்தோஷமும் வெற்றியும் நிறைந்த நாளாக இருக்கும் என்று நம்புகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.